மீன்பிடி துறைமுகங்களில் நடக்கும் செயல்பாடுகள்.
கட்டுமரம் கட்டிக்கிட்டு கட்டுடலில் வலை சுமந்து கற்களில் பயணம் போவோம் அலையிலே, கடலரசி அருள் புரிவாள் வலையிலே வலையிலே.
Mann Pesum Sarithiram.
Kanyakumari மாவட்டத்தில் சுமார் எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையும் நாற்பத்தி இரண்டு மீனவ கிராமங்களும் இருக்கின்றன. நான்கு மீன்பிடி துறைமுகங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றன. அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் வகையில் மீன்பிடி தொழிலும் மீன் வர்த்தகமும் பெரிய அளவில் இங்கு நடந்து வருகிறது. கோவளம் பகுதிக்கு நாம் சென்றிருந்தபோது பல்வேறு கோரிக்கைகளை மீனவர்கள் முன்வைத்தார்கள்.
பழங்குடியினத்தில் சேர்க்கணுங்கிறத ஒரு தீர்மானமாக வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து கடலை நம்பி தான் இருக்குது. இப்போது கடல் கடல் நம்பி இருந்தாலும் கடல்லேருந்து மீனை பிடிச்சிட்டு கரைக்கு வர முடியாத அளவுக்கு அமைச்சரவையில் தீர்மானம் போட்டிருக்கீங்க. கடற்கரை புறம்போக்கெல்லாம் நாங்கள் வந்து பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கப்பல் கட்டுறதுக்கும் இது துறைமுகம் கட்டுறதுக்கும் நாங்கள் வந்து வாடகைக்கு கொடுப்போம் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்கு. அப்போ நாங்கள் வந்து கரையை நம்பியும் வ வர முடியாது, கடல் நம்பி தான் இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் கொண்டு வர மீனெல்லாம் எங்கே கொண்டு இறக்குறதுங்கிறது எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
நீண்ட கால கோரிக்கையாக நம்ம வைக்கிறது என்னன்னா, ஒரு ஹெலிகாப்டர் தளம், மீனவர்களை காணாமல் போன மீனவர்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு ஹெலிகாப்டர் தளம் வச்சு அதுக்கான ஆயத்தமாக அரசாங்கம் வரணும்னு பார்த்தா அதுவும் இன்னைக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது, நீண்ட நெடுங்காலமாக இருக்குது.
இந்த மீனவ மக்களுக்கு லோன்கள் கொடுத்து வாழ்வாதாரத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மீனவர்களின் உண்மையான பாடல் வரிகளையும் நமக்கு பாடிக் காட்டினார்கள்.
வலை நனைஞ்சா வயிறு நிறையும் ஏலேலோ, எங்க வலை காஞ்சா வயிறு காயும் ஏலேலோ, அலைய போலவே எங்க வாழ்க்கை ஏலேலோ, அலைய போலவே எங்க வாழ்க்கை ஏலேலோ, கரையேதும் காணலாகும் ஏலேலோ, வலை நனைஞ்சா வயிறு நிறையும் ஏலேலோ, எங்க வலை காஞ்சா வயிறு காயும் ஏலேலோ. கட்டுமரம் கட்டிக்கிட்டு கட்டுடலில் வலை சுமந்து கற்களில் பயணம் போவோம் அலையிலே, கடலரசி அருள் புரிவாள் வலையிலே வலையிலே, நீரோடு தள்ளாடி நித்தோ நித்தோம் போராடி கரையேறும் நாள் வரும் எப்போது, கரையேறும் நாள் வரும் எப்போது, விரியும் கடல் போல ஒன்றி நிற்போம் உன்னோடு, விரியும் கடல் போல ஒன்றி நிற்போம் உன்னோடு.
இங்கிருக்கும் மீனவர்களிடம் பேசினோம். அவர்கள் தங்களது கோரிக்கைகளையும் குறைகளையும் வெளிப்படுத்தினார்கள்.
இப்போ இந்த மாதிரி தொழில் செஞ்சால் சாதாரணமாக இரநூறு முந்நூறு அதுதான் கிடைக்கும். எப்போமா ஒரு நேரம் ஆளு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சா உண்டு. நாங்கள் நம்பி இருக்கிறது அந்த நெத்தோலி மீனோட வந்து கூடுதல் நம்பி இருக்கிறது. அரசாங்கம் வந்து இப்போ மானியம் பண்ணனா இரநூத்தம்பது லிட்ரு கிடக்கு, மாதத்துக்கு இரநூத்தம்பது லிட்ரு. இப்போ நாங்கள் செய்கிற தொழில் வந்து எச்சவலை அந்த அயலைக்கு வலை போனால் ஒரு நாளைக்கு முப்பது லிட்ரு தீரும். அப்போ நீங்கள் கூட்டி கழித்து பாருங்கள், அது எத்தனை நாளைக்கு போதும். இரநூத்தம்பது லிட்ரு ஒரு நாளைக்கு நார்மலாட்டு முப்பது லிட்ரு. ஏன்னா கூடுதல் நாற்பது லிட்டரும் செலவாகும், இருபது லிட்டரும் செலவாகும். நம்ம நார்மலாட்டு முப்பது லிட்ரு. அப்போ இந்த முப்பது லிட்ரு எத்தனை நாளைக்கு ஓடும்? எட்டு நாள் தான் ஓடும். கணக்கு பண்ணால் எட்டு நாள்.
இதைத் தொடர்ந்து சின்னமுட்டம் பகுதிக்குச் சென்றோம். அங்கே ஏராளமான விசை படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த பகுதியில் சுமார் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள்.
இதுக்கு முன்னால் வந்து அதாவது லூர்தம்மா மந்திரி இருக்கக்கூடிய வேளையில் வந்து இந்த இடத்துல வந்து விசைப்படகுன்னு சொல்கிறது மொத்தத்துக்கு ஒரு ஒன்பது விசைப்படகு தான் உண்டு. அது ஐநூறுரூவா அலாட்மெண்ட்டில் வரப்பட்ட போட்டுகள். அதுக்கு பிறகு என்னென்னா தொழில் வளம் அதிகமாக இருந்ததன் காரணமாக தனியார் வந்து தன் தன்னிச்சையாகவே கடன் வாங்கி அந்த விசைப்படகுகளை இறக்கி தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. துறைமுகம் உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு தொழில் உறவு பிறகு நல்ல மேன்மையான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுச்சு. சில காலங்களில் வந்து மீன் வளத்தினுடைய அடிப்படையில் குறைவாகக்கூடிய சூழலில் தொழில் வளம் ரொம்ப குறைவும், குறைவாகக்கூடிய நேரத்தில் சில போட்டுகள் விற்பனை ஆகும். அதுக்கு பிறகு தொழில் கொஞ்சம் கூடும், கூடினவுடனே போட்டு கொஞ்சம் அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அன்றைக்கு இருந்த போட்டு விசைப்படகுகளில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை முந்நூற்றி முப்பத்தி ஏழு விசைப்படகுகள் இந்த துறைமுகத்தில் கட்டப்பட்டிருக்கு.
தினம்தோறும் சுமார் பத்தாயிரம் மீனவர்கள் இந்த துறைமுகம் வாயிலாக பணிபுரிகிறார்கள் என்றும், அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் முக்கியமான பகுதியாக விளங்கும் இந்த துறைமுகம் மூலம் சுமார் ஐம்பதாயிரம் பேர் மறைமுகமாக வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான மீனவர்கள் மட்டும் வாழ்வாதாரம் இல்லை, ஒட்டுமொத்தமாக இந்த மீன்பிடி துறைமுகத்தால் பல்வேறு பத்தாயிரம், பதினையாயிரம், இருபதனாயிரம் பேர் பயனடையக்கூடிய இந்த மிகப்பெரிய இந்த துறைமுகம் இந்த பகுதியில் வந்து ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஒரு துறைமுகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வடமாநிலத்தவர்கள் கூட இந்த தொழிலுக்கு போகிற காலகட்டத்தில் வந்து இந்த மீனவர்களோடு இணைஞ்சு தொழிலுக்கு போகிறாங்க. நிறைய வர்த்தகங்கள், நிறைய வாகன ஓட்டிகள் பிழைப்பு, நிறைய தலைச்சுமடுக்காரங்க, எல்லாருக்கும் இது வந்து ஒரு நல்ல வருமானத்தை அளிக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக இருக்குது.
தேங்காய்பட்டினம் பகுதியில் இருக்கும் மீன்பிடி துறைமுகப் பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டது. தவறான முறையில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டதால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தற்போது அருகிலேயே புதிய தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் சொல்லப்பட்டது. இதேபோல குளச்சல் பகுதியில் உள்ள மீனவர்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. இவர்கள் தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மற்ற மீனவர்களால் சிறைபிடிக்கப்படுவதும் தாக்கப்படுவதும் நடந்து வருவதாகச் சொல்கிறார்கள்.
இந்த கிழக்கு சைடு நம்ம போயாச்சுன்னு சொன்னோன்னா அவங்க வந்து நம்ம வந்து பிரச்சனை பண்ணுதாங்க. இப்போ பச்சை பெயிண்ட் அடித்தது தமிழக மீனவன் தொழில் ப கடலில் தொழில் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கு குளச்சலில், புரியுதா? அதில் அவங்களுக்கு தங்கள் தொழில் கொடுக்காம நமக்கு இங்கே தங்கள் தொழில் தந்தான்னு சொல்லிட்டு அவனும் பிரச்சனை பண்ணுதானு. இப்போ எங்களை போட்டு போட்டு ஏழு போட்டு அங்கே பிடிச்சி போட்டு ஆளுக்களை எல்லாம் நல்லா அடி அடி கொடுத்துருக்காங்க, புரியுதாண்ணா? அப்போ அது அது தூத்துக்குடி அந்த அந்த சைடில் உள்ளவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்களும் பச்சை பெயிண்ட், நம்மளும் பச்சை பெயிண்ட்டு தான். பச்சை பெயிண்ட் அடித்த போட்டு நமக்கு இங்கே கடலில் இந்த தொழில் பார்க்கக்கூடாதா? கடலில் நாங்கள் இரநூத்தி முப்பது மாறு மாறில் கடலில் நம்ம கேரை பண்ணி தொழில் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க போட்டில் வந்து இடித்து ஆட்களை எல்லாம் அடிச்சிருக்காங்க.